ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குருவன். நாம் மூன்று ஒரு யூடியூப் வீடியோ ஊடாக இணைந்து கொள்வது மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். தற்பொழுது இந்த திருக்கோவலூர் என்ற ஊரினை வந்தடைகிறார்கள் கரகசூரிய சிங்கையாரியன். அதாவது அவரது இயற்பெயர் பரிமேலழகராகும். கரகசூரிய சிங்கையாரியன் மற்றும் அவரது ஓ சகோதரன் மற்றும் அவருடைய ஒரு ஓரிரு பாதுகாவலர் மற்றும் சிறுபராயம் சேகராய சேகரன், பர்ராய சேகரன் இவர்கள் அனைவரும் அந்த திருக்கோவலூர் அரண்மனையை வந்தடைகின்றார்கள். அப்பொழுது இந்த காவலாளிகள் இவர்களை வழிமறிக்கிறார்கள். வழிமறித்து, யார் நீங்கள், எங்கிருந்து வருகிறீர்கள் என்றெல்லாம் கேட்கிறார்கள். அப்போ இவ்வாறு கேட்டுக்கொண்டிருக்கின்ற நேரத்தில் திருக்கோவலூர் அரசனுக்கு இந்த செய்தி எட்டி விடுகின்றது. யாரோ இந்த எங்களுடைய அரண்மனை வாசலில் இரண்டு பிள்ளைகள், ஒரு தகப்பன் தலைப்பாகையுடன், மற்றது இன்னும் ஒருத்தன், மற்றது இப்படி இவ்வளோ பேர் நிற்கிறார்கள்னு சொல்லி தகவல் அதற்குள் சென்று விட்டது. யாரது உங்கள் படைகள் அவ்வளவு தயாராக இருக்கின்றது. அப்போ தகவல் சொன்னவனுக்கு அப்புறம் அப்போ அரசி, நான் குறுக்கிடுவதற்கு மன்னிக்கவும், வந்திருப்பது ஏழு பேர், என் படைகள், எமது சில வீரர்களை போதும். சரி, யார் அவர் என்று சொல்லி கேட்டறிந்து வாருங்கள் உத்தரவரசி. அப்போ அவனும் வாரான். வேற இங்கே முன்னு நிற்கிறப்ப இவன் மொழியில் வந்து சொல்லுவான், இப்படி யார் அவர்கள் இப்படி என்று சொல்லி ம மன்னர் விசாரிக்க சொல்லியிருக்கிறார். அரண்மனைக்கு முன்னால் வேறு நிற்கிறார்கள். சரி, அப்போ அப்போ மன்னர் சொல்லுகிறார், இப்படி யாழ் தேசத்திலிருந்து மன்னர், அவரது இரு குழந்தைகள் மற்றும் அவர் அவருடைய ஒரு சகோதரன் மற்றும் காவலாளி அனைவரும் வந்திருக்கிறார்கள். அதற்கிடையில் இந்த திருக்கோவலூர் அரசனும் யார் வந்திருக்கிறார் என்று பார்க்கும் ஆவலில் தனது படைவீரர்களுடன் தனது அரண்மனையிலிருந்து தனது அரண்மனை வாயிலுக்கு வருகிறார். ஏற்கனவே படை வீரர்கள் எல்லாம் நிற்கிறார்கள். அப்போ இப்போ திடீரென்று ஒருவர் வருகின்ற பொழுது படை வீரர்கள் எல்லாரும் அந்த காலத்தில் இப்போ பயங்கர அலர்ட்டாக இருப்பார்கள். அப்போ அவ்வாறு அலர்ட் இதில் நிற்கிறார்கள். சரி, அப்போ அரசர் வந்து பார்க்குறாரு. அப்போ அரசர் தன் டீட்டெயில் ஃபுல்லாக சொல்கிறார். யார்? எங்களுடைய யாழ் ராஜ்யத்தினுடைய அரசர். வாருங்கள், உங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம், கனக சூரிய சிங்கையாரியர் என்று சொல்லி உங்களுடைய பெயர், உங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து வந்திருக்க. த அப்போ சரி, குதிரையிலிருந்து இறங்கி வாருங்கள்னு சொல்லி இவரது மகன்கள், அரசன், அரசனுடைய உறவினன் மற்றும் அரசனுடைய வேலையாட்கள் இவர்கள் அனைவரும் திருக்கோவலூர் அரண்மனைக்குள் நுழைகிறார்கள். அப்போ இறங்கினோடனே இவை சின்னாக்கள் ரெண்டு பேரும், இந்த பரராஜசேகரன் ஜெகராஜசேகரன் ரெண்டு பேரும் சின்னாக்கள். சரி, இவனுகள் கையும் காலும் சும்மா இருக்கா, சின்ன பொடியில் என்ன செய்வானுங்க, இதை இறங்கினோடனே கொஞ்சம் முன்னுக்கு ரெண்டு ஓடிடுவானுங்க. அப்போ அங்கே காவலாளியே நிற்பானுங்க ஒவ்வொரு பக்கத்துக்கு. அப்போ அந்த உட்காவல் செய்வோர் அதில் ஒரு தடுத்து விடுகிறான். யார் நீங்கள், எங்கிருந்து வருகிறீர்கள் கிடுகண்டு. அவர் கரகசூரிய சிங்கேரியன் அரசரோட காட்சி ஓடி கிடுகிரண்டு ஓடிடுவாங்க ரெண்டு பேரும். ஓடுனா பிடிச்சி மறைச்சி வச்சிருவாங்க. யார் நீங்கள் புதுசாக வந்திருக்கல அரண்மனை. இவனும் பார்ப்பான். அந்த உடையில பார்த்தோன்னே கொஞ்சம் வித்தியாசமான சிறுவராக தான் இருக்கும். சரி, அப்போ மறைச்சி போட்டு தா தாங்கள் எங்கேருந்து வரீங்க? இவளால் ரெண்டு பேரும் குரல் வித்தகாரனுங்களா நான் ரெண்டு வா.
அப்போ நாங்கள் யாழ் தேசத்திலிருந்து வருகிறோம். என்னது யாழ் தேசமா? அப்போ அவன் புதிதாக வந்திருக்க காவலாளர், யாழ் தேசமா? எமது தேசத்தில் அது அங்கே இருக்கின்றது? அது உங்கள் தேசம் இல்லை, அது இலங்கையின் வடபகுதியில் இருக்கின்றது. அப்புறம் யோசிச்சு பார்க்குறான், ஆ இவன் யாழ்ப்பாணம் அதான் சொல்கிறானுன்னு சொல்லி. சரி, அதற்கிடையில் அரசர் திருக்கோவலூர் அரசர் எல்லோரும் வந்து விடுவார்கள். அப்போ காவலர் அரசர் சொல்லுவார், திருக்கு கோவலூர் அரசர் சொல்லுவார், இவர்கள் கரகசூரிய சிங்கியாரியின் புத்திரர்கள். சரி, இவர்கள் தற்பொழுது ஓய்வெடுக்க வேண்டும். சரி, ஓய்வெடுக்கிறதுக்கு வேலுக்குன்னு சொல்லி அறைகள் இருக்குது. இவனும் பார்ப்பானு களைச்சி போச்சு. யார் ரெண்டு சின்ன ரெண்டு பேரும் சின்ன ஆட்கள், ஒரு ஒருவருக்கு எட்டு வயசு, ஒருத்தனுக்கு பத்து வயசு. போனோடனே இப்போ நான் வந்து சாதாரண கதை மாதிரி சொல்லி கொண்டு போகிறேன். போனோடனே பெ பெரிய கட்டில், அப்போ கட்டிலில் ரெண்டு பேரும் போய் படுத்துக்கிறாங்க. களைச்சி போச்சு. சரி வா இப்படி நித்திரை கொள்ளுன்னு சொல்லி இவர்கள் போயிட்டானுங்க. போனோடனே அப்போ அரசர் காய்ச்சி காய்ச்சி கொண்டு வார். அப்போ வந்த காரணம் அது எல்லாம் திருக்கோவலூர் அரசர் கேட்கிறார். தாங்கள் வந்த காரணம் யாது? இப்போ அரசர் ஒரு அரசன் வந்து சும்மா ஒரு இடத்துக்கு போவது குறைவு. ஏதாவது காரண நோக்கங்கள் கருதித்தான் அவையும் எங்கேயா போக வேண்டும் என்றால் போவார்கள். அப்போ அரசன் ஜோதிபர், சரி ஏதோ ஒரு காரணம் இருக்கும், படை வீரர்கள் இருக்கிறார். இந்த அரசருக்கும் லைட்டாக பயம் வந்துடுச்சு, என்னிட்ட கிடக்கிற படை வீரர் குறைவு, இன்றைக்கு அரசர் இதில் கொஞ்சத்தை கேட்டு விட்டார். ஏற்கனவே அங்கே இங்கே ச சண்டைகள் நடந்து கொண்டு இருக்குது. அப்போ நாங்களும் அப்பப்போ போய் இந்த சண்டைகளுக்கு உதவி கொண்டிருக்கிறோம். சரி ம் சரி அரசரும் வந்து விட்டார். ஏற்கனவே ஜா யாழ் ராஜ்யத்தின் அரசர் என்றபடியால் அவன் ஒரு மரியாதை வைத்திருந்தான். யார்? திருக்கோவலூர் அரசன். சரி அரசே, நீங்கள் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். சரி, தானும் என்னுடைய வேலை இருக்கின்றது. தற்பொழுது சபை கூட இருப்பதால் நானும் மிகவும் வேகமாக செல்ல வேண்டும். சரி, இப்போ இவன் அறை போனாச்சு. இப்போ இவனில் எங்கே விடுறேன்னு தெரியல. அந்த வந்த காவலாளி அரசனுடைய சகோதரன். சரி, அப்போ இவர்கள் நடந்து கொண்டு போகும் பொழுது ஒரு பணிப்பெண் ஒருத்தி வருகிறாள். அப்போ அவளுக்கு திடீரென இந்த கரகசூரிய சிங்கியார், நீங்களும் அது அரண்மனையைச் சேர்ந்தவர்களே, யார் நீங்கள் எவ்வாறு வந்துவிட்டு பிடிச்சி அரசரை பிடிச்சி கேட்டுடுறார். கேட்டு அப்போ நாங்கள் யாழ் தேசத்திலேருந்து வந்திருக்கிறோம். ம் யாழ் தேசமா? அதுவும் எங்களுடைய மன்னர் இருக்கத்தக்கையாக முடிய காலமையில் யாழ் தேசத்திலிருந்து ஒருத்தன் வந்திருக்கின்றான். காவலாளிகளும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், என்ன நடக்குது? ம் பேரரசர் தான் யாழ் தேசத்திலிருந்து வந்திருக்கின்றேன். தற்பொழுது எனது உறவினர்கள் இந்த காவலாளிகள் அவைகள் நிற்பதற்கு இடம் தேவை. நான் இந்த திருக்கோளூர் அரசனுடன் கதைத்து விட்டேன். ஓ, தாங்கள் அரச அரசர். அவள் யோசிச்சிருப்பாள் அரசர் என்ற மணிமுடி போட்டு இந்த இந்த தலைப்பான ஆட்டி கொண்டு போன. சரி, அப்போ அவள் சொல்வார் தான் அரசற்ற உத்தரவு பெற்றுக்கொண்டு வாரன்னு சொல்லி. அப்போ இவ்வளவு கிடுகிடன் நடந்து போய் திருக்கோளூர் அரசரை சந்தித்து, அரசே இப்படி யாழ் தேசத்திலிருந்து, ஓம் அவர் யாழ்ப்பாண தேசத்தின் மன்னர் தான், தற்பொழுது அவருடைய உறவினர் இருமகனுடன் வந்திருக்கிறார்கள். அப்போ அவருக்குரிய அறைகளை வந்து தயார் செய்து விடன்னு சொல்லி உத்தரவரசன் சொல்லி கிடுகிண்டு போகிறார். போய் இப்போ இவர்களுக்குரிய அறையெல்லாம் கொடுத்தாச்சு. தற்பொழுது ஓய்வெடுப்பதற்காக கரகசூரிய சிங்கியாரியனுடைய சகோதரன் மற்றும் கரகசூரிய சிங்கியாரியன் அவரது பணியாட்கள் சில பேர் வந்திருந்தார்கள். அப்போ சில பேர் நாலஞ்சு பேர் சரி எல்லாரும் அப்போ பணியாளர் தங்குவதற்குன்னு சொல்லி வேறு அறை. அப்போ கரகசூரிய சிங்கியாரியுடைய சகோதரன் கரகசூரிய சிங்கியாரியனுடைய இவர்கள் இருவருக்கும் புரிம்பனார கொடுத்தாச்சு. யாருக்கு? ரெண்டு சின்ன பொடிகளுக்கும். சரி, இவர்களும் ஒரு பக்கத்தில் நிற்கிறார்கள். அப்போ இப்படியே அந்த களைப்பில் எல்லாரும் உறங்க போய் விடுகிறார்கள். மீண்டும் ஒரு எபிசோடில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் குருவண்ணன். இந்திய தேசத்தில் நடந்தது என்ன, இலங்கையில் யாழ்ப்பாண ராஜ்யத்தில் அதே நேரம் நடந்தது என்ன என்பதை அடுத்த எபிசோட்டின் ஊடாக நீங்கள் அறிந்து கொள்ளலாம். ஏனென்றால் இனி கதை வேகமாக போக இருக்கின்றது. சுருக்கம் சுருக்கமாகவே முக்கியமான பாயிண்ட்ஸுடன் இந்த கதையில் போகும்னு சொல்லி உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் குருவண்ணன்.